வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசத்தில் 9வது திவ்ய தேசமான இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிஸ்தலம், கவித்தலம் அப்படின்னு இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு எப்போ நீங்கள் பார்த்தாலுமே ரொம்ப திருப்தியாக பெருமாளை பார்த்துட்டு போகலாம். அந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த பெருமாள் இருப்பார். அதாவது காவிரி ஆற்று பக்கத்துலேயும் கொள்ளிடம் ஆறு பக்கத்துலேயும் எப்போ யாராச்சும் வந்து என்னை பார்ப்பாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருக்க பெருமாளா இந்த பெருமாளை இப்போ வரைக்குமே சொல்லப்படுறாங்க. ரொம்ப அமைதியான ஊர் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அழகாகவும் இருக்கும் இந்த கோவிலில் உள்ள பெருமாளோட விக்கிரகம். ரொம்ப அழகாக காட்சி தருவார் இங்கே உள்ள பெருமாள். ரொம்ப அமைதியாக மனசுக்கு இதமாக இங்கே உள்ள பெருமாளை நீங்கள் பார்த்துட்டு வரலாம், அதுக்கு நான் கேரண்டி. அந்த காலத்தில் குட்டியான ஒரு பெருமாள் கோவிலாக இந்த கோவில் இப்போ வரைக்குமே இருக்குது. அதான் கோவிலோட தோற்றம். உள்ளார அவ்வளோவா பெரிய பிரம்மாண்டம் அப்படிலாம் சொல்ல முடியாது. பெருமாள் தான் இங்கே பிரம்மாண்டம், மற்ற எல்லாருமே குட்டி குட்டி அப்படிதான். இந்த பெருமாள் இங்கே வந்து காட்சி தரதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இங்கே பெருமாள் எப்படி வந்தார் அப்படின்னா ஆஞ்சநேயர் பண்ண சேட்டையால் தான் இங்கே பெருமாள் வந்தார். அதாவது ஆஞ்சநேயர் இங்கே தவம் இருந்து நான் கஜேந்திர மோட்சத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டதுனால பெருமாள் இங்கே கஜேந்திர மோட்சத்தை கொண்டு வந்து நடத்தி காமிச்சாராம். அப்போது அந்த காட்சியை அவருக்கு காமிச்சதுனால அதே பெருமாள் இங்கேயே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பெருமாள் இங்கே வந்த காட்சி. முக்கியமாக இந்த கஜேந்திர மோட்சம் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா வடக்கு பக்கத்தில் நடந்திருக்கும். ஆனால் அந்த காட்சி இங்கே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆஞ்சநேயருக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா இந்த இடத்துக்கு இந்த பெருமாள் வந்திருக்கவே முடியாது. கவித்தலம் அப்படின்னு இந்த கோவிலுக்கு இன்னொரு பேர் இருக்குது. தமிழில் கவித்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கவினா புலவர்கள், குரங்கு அப்படின்னு சொல்லலாம். கவித்தலம் அப்படின்னு அதனால புலவர்கள் இந்த பக்கம் நிறையா இருந்ததுனால இந்த கோவிலை கவித்தலம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலையும் போல தாங்க. காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். சனிக்கிழமையில இந்த கோவிலில் ரொம்ப பிரம்மாண்டமாக பெருமாளை நீங்கள் பார்க்கலாம். 108 திவ்ய தேசத்தில் 9வது திவ்ய தேசமாக இருக்குது. முதலைக்கும் யானைக்கும் மோட்சமடைந்த கோலத்தை இங்கே பெருமாள் கொடுக்குறாரு. அதுவும் இந்த கோவிலோட தனி சிறப்பு. பசுமாடுகள் இந்த ஊரில் உள்ள பெருமாளை கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிடுமா. அதாவது மாமான்னு கத்தாம கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்துமா. அது இந்த கோவிலோட தனி சிறப்பாக இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த விக்கிரகத்துலேயும் ஒரு மாடு உருவமும் இருக்கும். இதுதான் கபிஸ்தலத்தில் பெருமாளோட வரலாறாக இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்குது.